நான் பேசுங்க.
ஓம் சக்தி பராசக்தி. பாருங்க, இன்னைக்கு வந்து கணுவாய் மன்றத்தில் கஞ்சி கலையங்க. வாங்க அதை பார்க்கலாம்.
அப்போ இது வர வரைக்கும் வேப்பிலையாக தான் கொட்டினா பார்ப்போம். அவ அந்த வேலையாக தான் செஞ்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன பண்றது? ஆனால் ஒரு ஆள் அதையும் செஞ்சா அப்புறம்
பாருங்க, சமயபுரம் கோயிலேருந்து இப்போ கிளம்ப போகிறாங்க கஞ்சி கலையம் எடுத்துகிட்டு. அங்கே கோயிலுக்கு கீழே விநாயகர் கோயிலுக்கு பாருங்கள், பொட்டு பூவெல்லாம் வச்சு பூசை நடந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னும் கஞ்சி கலையம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்தாங்க.
அங்க வாங்க கூடாது, இங்க
உள்ள வரைக்கும் தெளிக்கணும், சரியா? உள்ள போய் நின்னுட்டு வரவங்க முகத்து மேல தெளிக்கணும். உள்ள திரும்பி நின்னுட்டு லைட்டா தெளி, சரியா?
இதெல்லாம் சொல்லணும்.
பாருங்க, பானைகளுக்கெல்லாம் கஞ்சி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா பானைகளுக்கும் சக்தி எடுத்து ஊற்றுறாங்க. கஞ்சி எடுத்து ஒரு பானைக்காக ஊற்றுறாங்க பாருங்க.
அக்கா, அது நிறைய வாங்குக்கா.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பாருங்கள், தீவாரணை காமிக்கிறாங்க. தீவாரணை காமிச்சு முடித்ததும் நீ கஞ்சி கலையம் தலையில் வச்சுட்டு நீ கிளம்பிடுவாங்க.
ஓம் ஓம் சக்தி விநாயகா ஓம் ஓம் சக்தி விநாயகா போற்றிவோம்.
நான் பேசிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு இங்கே பார்க்க முடியாதேன்னு தான் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு நிறுத்திக்கிறேங்க.
ஓம் சக்தி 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 மல்லிகை ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி
அந்த மல்லிகை நீ கழிச்சு வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி
பாருங்க, கஞ்சி கலையம் எடுத்து தலையில் வச்சாச்சுங்க.
ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி
பொறுமையா போங்க.
பாருங்க, கலசம் எடுத்து கையில் கொடுத்தாச்சுங்க. பாருங்க, கிளம்புறாங்க.
நீ தான் முன்னாடி இருக்கணும். இந்த விளக்கு தூக்கிட்டு வந்த பிள்ளை பாப்பா எங்க குழந்தை எங்க?
பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அம்மா படமெல்லாம் எடுத்து கையில் கொடுத்து எல்லாம் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
சக்தி பராசக்தி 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 பராசக்தி
ஒரு குழந்தைக்கு விளக்கு, ரெண்டு குழந்தைங்க அம்மா படம் வச்சு கொண்டு வராங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி
பாருங்க, அவங்களுக்கு திருஷ்டி எடுக்கிறாங்க.
பராசக்தி
அப்படியே பொறுமையா வா.
பராசக்தி வந்துருங்க
இருட்டாக இருக்கிறதுனால கரெக்டாக வந்து முகங்க தெரியலைங்க.
பராசக்தி பராசக்தி பராச அப்படியே ஓரம் போயிருங்கம்மா.
ஆனால் நிறைய கஞ்சி கலையம் வருது பாருங்க.
இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க.
நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து ரோட்டில் வரும்போது இருட்டு தெரியாதனால உங்களுக்கு கலையம் ரொம்ப தெரிய மாட்டேங்குதுங்க. நிறைய வருதுங்க கலையம். கஞ்சி கலையம் நிறைய வருது பாருங்க.
பராசக்தி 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 பராசக்தி. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே,
பாருங்கங்க, எல்லாம் குழந்தைங்க பாருங்க, அம்மா படம் வச்சுட்டு விளக்கு வச்சுக்கிட்டு வந்துட்டாங்க.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தியே,
மன்றத்துக்கிட்ட வந்தாச்சுங்க.
அந்த மேட்டை எடுத்துருங்க.
ஓம் ஓம் சக்தியே,
பாருங்கங்க, மன்றத்துக்கிட்ட வந்தாச்சுங்க.
ஓம் சக்தியே. பராசக்தி.
பாருங்கங்க, இப்போ வந்து தாய் க கலையம் கஞ்சி கலையத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க.
பராசக்தி பராசக்தி பராச பராசக்தி
அம்மாட்ட இருந்து தாய் கஞ்சி கலையம் வந்தாச்சுங்க.
ஓம் சக்தி ஆண்டவர். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
இப்படி அந்த அம்மா பாருங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி.
இந்த கை போடுங்க, அந்த கையில புடிச்சு மல்லிகை புடிச்சுக்கோ. மத்தவங்க சொல்லுங்கம்மா.
பாருங்க, அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களே சமயபுரத்து அம்மாட்ட இருந்து அந்த கஞ்சி கலையத்துக்கு த மண் அந்த குங் மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கிறாங்க.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
மஞ்சள் குங்குமம் வச்சுங்க அவங்களுக்கு பூ போட்டு
பராசக்தி.
பூ போட்டு தீவாரணை காமிக்கிறாங்க. பாருங்க, தீவாரணை காமிக்கிறாங்க.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி.
பாருங்க, அவங்க வந்து இங்கே தாய் கலை கஞ்சி கலையம் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்க, அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க.
ஒரு முளை பூ எடுத்துட்டு வாங்க. பூ பூ. ஓம் சக்தி ஓம் சக்தி. மஞ்சள் குங்குமம் உள்ள வரவங்களுக்கு நீங்க மஞ்சள் வைங்க, குங்குமம் வைங்க, எல்லாம் உள்ள வரவங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். உள்ள வச்சுட்டு தான் உள்ள கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
பாருங்க, அவங்களுக்கு பூ போட்டுங்க. பாருங்க, மன்றத்துக்குள்ளே வர்றாங்க.
ஃபர்ஸ்ட் மஞ்சள் வைக்கணும், அப்புறம் குங்குமம். அவங்க நீங்க என்னக்கா பண்றீங்க? ஓம் சக்தி
பாருங்க, தீபாரணை காமிக்கிறாங்க. தாய் க கஞ்சி கலையத்துக்கு தீபாரணை காமிக்கிறாங்க ரெண்டு கலைய கஞ்சி கலையத்துக்கும்
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
பொறுமையா ஒவ்வொரு ஆளா வாங்க, பொறுமையா வாங்க. ஓம் சக்தி
பராசக்தி.
காமிச்சு பாருங்க மன்றத்துக்குள்ள வர்றாங்க. எல்லாத்துக்கும் கஞ்சி கலையம் கொண்டு வந்தவங்க எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளே கூப்பிட்றாங்க.
பாருங்க, கலசம் கலசம் கொண்டு வர்றாங்க. கலசம், அம்மா படம், விளக்கு, அப்புறம் கஞ்சி கலையம் எல்லாம் வர்றாங்க பாருங்க. எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளே கூப்பிட்றாங்க எல்லாத்தையும். உள்ளே வந்து அம்மாக்கிட்ட தாய் கஞ்சி கலையத்தை இறக்கி வச்சாச்சுங்க.
போங்க, அந்த மேடைக்கு போங்க.
இறக்கி வச்சுட்டு அந்த ரெண்டு தாய் கஞ்சி கலையம் கொண்டு வந்தவங்க அம்மாவுக்கு தீவாரணை காமிக்க சொல்கிறாங்க பாருங்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி சக்தி பராசக்தி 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 பராசக்தி
தீவாரணை காமிக்கிறாங்க. அந்த தாய் கலையத்தில் இருக்க கஞ்சி கலையத்தை அம்மாவுக்கு எல்லா அம்மாவுக்கும் எடுத்து அவங்களுக்கு அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. தாய் கஞ்சி கலையத்தில் இருந்த கஞ்சி எடுத்துங்க எல்லா அம்மாக்களுக்கும் கொடுக்குறாங்க பாருங்க.
ஓம் சக்தி.
பாருங்க, ரெண்டு ரெண்டு தாய் கலையத்தையும் சுற்றி வர சொல்கிறாங்க. அம்மாட்டு கருவறையை சுற்றி வர்றாங்க பாருங்க. வந்து அண்டாவில் வாங்கி ஊற்றுறாங்க. தாய் கலையத்தை கஞ்சி கலையத்தை வாங்கி ஊற்றுறாங்க பாருங்க.
சரி வாங்க, கூட போங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
நீங்க அங்க உட்காந்துக்கோங்க. வாங்க, மக்கள் வாங்க.
பாருங்கள், கஞ்சி கலையம்லாம் கொண்டு வந்து எல்லாம் ஊற்றுறாங்க பாருங்கள். அண்டாவில் வாங்கி ஊற்றிட்டு திருப்பி இதிலேருந்து கலையங்களுக்கு ஊற்றி கொடுக்குறாங்க.
அப்படியே தடையில இருந்தாலும் கையில எடுத்துக்கோங்க. அம்மா பார்த்து கையில எடுத்துக்கோங்க.
ஆ ஆ சரி.
அம்மா யாரும் போயிடாதீங்க. தீபாவளி இருந்து பார்த்துட்டு பிரசாதம் தொடரணும். கஞ்சி வார்த்தை முடிஞ்சது ஓடிடாதீங்க. முழுசா முடிஞ்சு இறையாம போயிடாதீங்க.
பராசக்தி. ஆமாம், ஆங்களா? சரி சரி.
பாருங்கள், எல்லோரும் கஞ்சி கொண்டு வந்து அண்டாவில் ஊற்றிட்டுங்க அம்மா கும்பிட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள்.
பொதுவாக சொல்றோம்.
இப்போ அம்மாவுக்கு வந்து
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மூல மந்திரம் சொல்லி நூற்றி எட்டு பாடி குங்குமம் போட போகிறாங்க.
ஓம் சக்தி.
தீபாரணை காமிச்சிட்டுங்க நூற்றி எட்டு படித்து குங்குமம் போட போகிறாங்க. அம்மாவுக்கு குங்குமம் அர்ச்சனை பண்ண போகிறாங்க.
ஓம் சக்தியே பரா
சக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே ஓம் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு திரு அம்மாவின் திருவடியை வணங்கியிருப்போம். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு திரு அம்மாவின் திருவடியை வணங்கியிருப்போம். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு திரு அம்மாவின் திருக்குடும்பம் நலமுடன் வளம்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே உலகெங்கிலும் உள்ள அனைத்து செவ்வாழை தொண்டரும் பக்தர்களும் நலமுடன் நலம்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தி கோவை மாவட்டம் நலம்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தி கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து செவ்வாழை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்டாயும் நட்சம் பெற்று அன்னை நல்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே கோவை மாவட்டம் கணுவாய் நர்சரி பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சக்தி பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே கணுவாய் மன்றத்தைச் சேர்ந்த அனைத்து செவ்வாழை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்கள் குடும்பமாகருக்கு விரைவில் திருமணமாகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைத்திடவும், தொழில் அமையாருக்கு விரைவில் தொழில் அமைந்திடவும், உடல்நிலை சரியில்லாதவருக்கு கூடிய விரைவில் உடல்நிலை சரியிடவும், குழந்தைகள் தாய் தந்தை சரி கேட்டு படிப்பில் சிறந்து விளங்கிடவும், அன்னையின் அருளும் இந்த மன்றத்தாருக்கு கிடைக்கப்பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. இன்றைய ஆடிப்பூர கஞ்சிக்கலை விழாவில் கலந்து கொண்ட அனைத்து செவ்வாடை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளும் நிறைச்சலும் பெற்று அன்னையின் அருளும் குருவின் அருளும் கிடைக்கப்பெற ஓம் சக்தியே ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம்.
ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே
ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலகே நாயகியே போற்றிவோம். கொஞ்ச நேரம் நின்றுட்டு காட்டிட்டு அப்புறம் வெளியிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி
பாருங்கங்க,
ஓம் சக்தி ஓம்
பராசக்தி
திருஷ்டி எடுக்க போகிறாங்க.
சக்தி சொன்னா ஓம் சக்தி சாமிக்கா கட்டுறீங்க. புல்ல நில்லுங்க, புல் நில்லுங்க. இப்ப எங்களுக்கு வந்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மஞ்சள் நீர் ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி
வந்து திருஷ்டி எடுக்கிறாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி
எல்லாம் அம்மாவுக்கு குங்குமம் போட்டு மூலமந்திரம் படித்து குங்குமம் போட்டு திருஷ்டி எடுத்தாச்சுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பாருங்க, எல்லாத்துக்கும் தீர்த்தம்
பராசக்தி
ஓம் சக்தி
தெளிக்கிறாங்க.
பராசக்தி.
ஓம் சக்தி ஓம்
இங்கெல்லாம் படவே இல்லை.
எல்லா சக்திகளுக்கும் தீர்த்தம் தெளிக்கிறாங்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு ஓம் சக்தி ஓம் சக்தி
பூசணிக்காய் சுற்றுறாங்க.
பராசக்தி பராசக்தி
இங்க வாமா கொஞ்சம். அது அவங்க அவங்க வேலை பாருங்க. அப்புறம் நீங்க வந்து சாமி கும்பிட்டுக்கலாமா?
பாருங்க, அம்மாவுக்கு தீவாரணை காமிக்கிறாங்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி
ம். பராசக்தி
பாருங்க, அம்மாவுக்கு தீவாரணை காமிக்கிறாங்க.
சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 பராசக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 பராசக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் பராசக்தி பராசக்தி.
பாருங்கள், தீபாரணை காமிச்சு முடிச்சாச்சுங்க.
எல்லாம் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அம்மா தீவாரணை காமிச்சு அம்மாளை கும்பிட்டு வந்துங்க. பாருங்க, அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.